ராஜி கல்யாணம் பண்ணிடலாம் மாமா இப்போ என்ன அவசரம்மா பி முடிச்சிட்டு பண்ணிக்கலாம் சரிமா several months later பி முடிச்சாச்சு இப்ப என்ன அவசரம் எம்மி முடிச்சிட்டு பண்ணிக்கலாம் several months later இப்போ எம்ஏ முடிச்சாச்சு இப்ப என்ன அவசரம் பிஹெச்டி முடிச்சிட்டு பண்ணிக்கலாமே இப்புமா 1 eternity later இப்போ PhD யூ முடிச்சாச்சு இப்ப என்ன அவసరం ஆ பிரமா பண்ணிடலாம் ராஜிக்கு வயசாயிட்டே இருக்கு அவளுக்கு கல்யாணம் பண்ணிட்ட ஒரு வேலை முடிஞ்சிரும் சரி கேட பாப்போம் என்ன சொல்லுவான்னு தெரியல போய் பாப்போம்

ராஜி ராஜி இந்த வாட்டி மாப்பில பாத்துலாமா முதல்ல அண்ணனுக்கு ப்ரமோஷன் கிடைக்கட்டுமா அதுக்கப்புறமா பாத்துக்கலாம் அவன் வச்ச அரியருக்கு வேலை பெரிய விஷயம் இதுல வேற ப்ரமோஷன் வேற இன்னைக்கு இதுக்கு என்னென்னு ஒரு முடிவு பண்ணிடலாம் இருடி உன்ன இந்த வாட்டி நீ எப்படி தப்பிச்சிக்கிறன்னு பார்க்குற ராஜி இந்த வாட்டி மாப்பிள்ளை பார்த்துடலாமா இப்போ என்னம்மா முதல்ல அப்பா கல்யாணம் ஆகணும் அப்புறமா இருடி

மாப்ள கவர்மெண்ட் பாத்துறாரா அம்மா என்னடா புட்டு லோக்கிட்டு கிழிக்குற மாளம்பூரா இப்படியே பேசிட்டு வீட்லயே இருக்க போறியாமா அன்னைக்கு தனியா வந்து மதத்ரசாச்சி பண்ணி நோபல் பிரைஸ் வாங்கலையா 얘 படம் பண்ணி இன்னும் பொண்ணுங்க தனியா வாழ முடியாதுன்னு நினைச்ச மாற வேண்டியது நாங்க இல்ல நீங்க தான்